அனைவருக்கும் வணக்கம். எட்டாம் நிலை கண்ணீர். இறைவாக்கினர் எரேமியா நூல் இயல் முப்பத்தி ஒன்று இறை சொற்றொடர் பதிமூன்று. அவர்களுடைய அழுகையை நான் மகிழ்ச்சியாக மாற்றுவேன், அவர்களுக்கு ஆறுதல் அளிப்பேன், துன்பத்திற்கு பதிலாக இன்பத்தை அருள்வேன். மனிதரின் கண்ணீர் ஒருபோதும் வீண் போகாது. ஒரு முறை விபச்சார பெண் இயேசுவின் கால்களை தன் கண்ணீரால் துடைத்தாள். இயேசு அவருடைய பாவங்களை கழுவினார் அதே கண்ணீரால். இன்னொரு முறை தம் மகனை பறிகொடுத்த விதவை தாயுடைய அழுகுரலை கேட்டு இயேசுவே தானே முன்வந்து அந்த மகனுக்கு உயிர் கொடுத்து அந்த விதவை தாயினுடைய கண்ணீரை துடைத்தார். இறந்த லாசரை அனைவரும் கூடியிருந்து கண்ணீர் விட்டு அழுக இயேசுவும் கண்ணீர் விட்டார். இறந்த லாசரை உயிர் பெற்றார், உயிர் பெற்று கொடுத்தார். இதே போல பிலாத்துவின் தீர்ப்புக்கு பின் எங்கேயுமே பேசாத இயேசு, தன் தாயிடம் கூட பேசாத இயேசு முதல் முறையாக சிலுவை பாதையிலே எருசலேம் பெண்களை பார்த்து பேசுகிறார். எனக்காக அழாதீர்கள், பாவத்தினால் அழிய காரணமாயிருக்கும் உங்கள் தலைமுறைகளை எண்ணி பார்த்து அழுங்கள் என்று கூறுகிறார். இதே போல உலகிற்கு ஒரு ஆறுதல் மொழியை கொடுத்தார் ஒரு புனிதர். பிறர் என்னை அன்பு செய்ய வேண்டும் என்பதை விட நான் பிறரை அன்பு செய்யவும், பிறர் என்னை புரிந்து கொள்ள வேண்டும் என்பதை விட நான் பிறரை புரிந்து கொள்ளவும் அருள் புரியும் என்று ஆறுதல் மொழியை, ஆறுதல் ஜபத்தை, ஒரு அருமையான தெய்வீக ஜபத்தை கொடுத்து இயேசுவுக்காக வாழ விரும்பும் ஒவ்வொருவரும் இந்த ஜபத்தை பின்பற்ற அழைத்தார் புனித பிரான்சிஸ் அசிசியார். சிந்தனை: ஆறுதல் மொழிகளாய் கண்ணீரின் கணத்தை துடைக்க முன்வருவோம். ஜபம்: பிறரின் கண்ணீருக்கு காரணமாக இருந்ததற்காகவும் பிறரின் மன நிம்மதியை குலைத்து நம்மை தேடி வருபவர்களுக்கு ஆறுதல் தராததற்காகவும் மனம் வருந்துவோம். ஆமேன்.